அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. நாளை அற்புதமான தை மாதத்துடைய செவ்வாய்க்கிழமையும் தைப்பூசமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு நாள். இந்த நாளில் யார் ஒருத்தங்க முருகப்பெருமானை நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லாட்டியும் சரி, நீங்கள் மனசார ஆத்மார்த்தமாக உள்ளன்போடு நினச்சி நீங்கள் வேண்டி ஒரு தீபம் மட்டும் ஏற்றி எளிமையான முறையில் சின்ன சின்ன வழிபாடுகள் செஞ்சு பாருங்களேன். கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் வேண்டினாலும் சரி, வேண்டாமல் இருந்தாலும் சரி, உங்களுக்கு எது நல்லதோ, எந்த விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையோ அது எல்லாத்தையுமே முருகப்பெருமானுடைய அருளால் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா தைப்பூசம் நாளில் க நம்ம என்ன நினச்சி வேண்டினாலும் முருகப்பெருமான் கொடுத்துருவாருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட நாளில் நம்முடைய வீட்டில் செய்ய போகின்ற சின்னதான ஒரு எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நாளை வந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள், தைப்பூசமும் தை செவ்வாயும் இணைந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நாளை நிச்சயமாக நம்ம வந்து முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் செய்ய மறக்கவே கூடாதுங்க. ஏன்னா இது மாதிரியான ஒரு நாள் நமக்கு திருப்பி அமையிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இல்லாட்டி பல வருஷம் நம்ம காத்திருக்கணும். அதற்காக தான் நம்முடைய சேனலை தைப்பூசத்துக்காக நிறைய பதிவுகள் நம்ம போட்டிருக்கோம். பார்க்காத சகோதர சகோதரிகள் கண்டிப்பாக அந்த பதிவுகளையும் போய் பார்த்து நிச்சயம் நீங்கள் பலனடையணும்னு சொல்லிட்டு நாங்களும் கேட்டுக்கிறோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய எளிமையான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கே இருக்குது. இது வாக்கு மட்டும் கிடையாதுங்க, நிச்சயமாக இது டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உள்ள உண்மையான ஒரு வார்த்தைகள் கூட. ஏன்னா நம்ம வந்து சுக்கு எப்படி நம்ம உடம்புல வந்து இருந்தது, நம்ம வந்து அதை வந்து உள்ள ஒரு மருந்தாவாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது சாப்பாட்டு முறையில் நம்ம வந்து உள்ளே எடுத்துக்கிட்டால் எப்படி வந்து நமக்கு எந்தவித நோயும் ஏற்படாது அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கோ, அதே மாதிரி தான் அந்த சுக்கு நினச்சி முருகப்பெருமானை வந்து நம்ம வழிபாடு பண்ணோன்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு பலன்கள், அதுவும் உடனுக்குடனே நல்ல பலன்கள் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி நமக்கு நாளை செய்யக்கூடிய ஒரு விஷயம், நீங்கள் இது நாளை காலையில் பண்ணலாம், இல்லாட்டி சாயங்காலம் பண்ணலாம். நாளைக்கு நமக்கு அந்த தைப்பூசம் முடிவதற்குள்ளே இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணலாம். இதற்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு துண்டு சுக்கு அதை எடுத்துக்கோங்க. அதோடு கூட சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆறு மிளகுகள் எடுத்துக்கோங்க. அதாவது எப்பயுமே நம்ம வந்து முருகனுக்கு வந்து ஆறுங்கிற எண் வந்து ரொம்ப வந்து உகந்த ஒரு எண் நமக்கு. அதனால தான் ஆறு அந்த மிளகுகள் வச்சு நம்ம இந்த ஒரு தாந்திரிக பரிகாரம் பண்ணுறோம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட அந்த தடைகளாக இருக்கட்டும், அதாவது குறிப்பாக பணவரவுக்கான தடைகள் இருக்குது பார்த்தீங்களா, தடைகள், கண் திருஷ்டி, இது எல்லாத்தையும் போக்கக்கூடியது தான் இந்த மிளகு. அது மட்டும் இல்லாமல் நமக்கே தெரியாமல் நம்முடைய உடம்புலையாக இருக்கட்டும் வீட்லையாக இருக்கட்டும் கண்ணுக்கு தெரிந்த தெரியாத கெட்ட சக்திகள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து முறியடிக்கக்கூடிய சக்தி இந்த மிளகுக்கு இருக்குன்ட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. அது அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த ஆறு மிளகு நம்ம எடுத்துக்கணும். ஒரே ஒரு துண்டு சுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ நாங்கள் ஏற்கனவே இது மாதிரி ப இப்போ பதிவு தாமதமாக தான் பார்த்தோம். ஏற்கனவே எங்கள் வீட்டில் இந்த சுக்கு இருக்குது, அப்போ அதை நாங்கள் உபயோகிக்கலாம்னா நீங்கள் தாராளமாக இந்த தாந்திரிக பரிகாரத்துக்கு நீங்கள் உபயோகிச்சுக்கலாம். இந்த ஒரே ஒரு துண்டு சுக்கு எடுத்துக்கணும். இந்த சுக்கு வந்து என்ன நமக்கு பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் கையில் இந்த சுக்கு இருக்கோ கண்டிப்பாக நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேறணும், நல்ல ஒரு அடுத்த ஒரு லெவலுக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒருவித உந்துதல் இருக்குது பார்த்தீங்களா மனசுக்குள்ளே. அந்த ஒரு உந்துதலை நமக்குள்ள ஒரு பாசிட்டிவிட்டியை ஏற்படுத்தக்கூடியது தான் நமக்கு இந்த சுக்குங்கிற ஒரு பொருள். அதனால நிறைய பேர் வந்து நான் சில உங்களை நம்ம குடும்பத்தையாக இருக்கட்டும் வெளியிலையாக இருக்கட்டும் நிறைய இந்த ஒரு வார்த்தைகள் சொல்லியிருப்பாங்க. இவங்களாம் எங்கே முன்னுக்கு வர போகிறாங்க, இவங்களாம் முன்னுக்கே வரமாட்டாங்க, ரொம்ப வந்து எப்போ பார்த்தாலும் இப்படியே தான் இருப்பாங்க, உருப்படவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய இந்த ஒரு வார்த்தைகளால் நிறைய குழந்தைகளையாக இருக்கட்டும் பெரியவங்களையாக இருக்கட்டும் சொல்லி குடும்பத்தில் நிறைய பேரால் சில ஆளுங்களை வந்து அப்படி புறக்கணிப்பாங்க. அப்படிப்பட்டவங்களை கூட, அதாவது அவங்க வாழ்க்கை தலை குனிஞ்சு நிற்கிறவங்களோட ஒரு வாழ்க்கை கூட தலை நிமிர்த்தக்கூடிய ஒரு சக்தி இந்த சுக்கு பரிகாரத்துக்கு இருக்குது. அதை மட்டும் நீங்கள் என்றைக்குமே புரிஞ்சுக்கணும். அது முருகனை நம்பி சுக்கு பரிகாரம் நீங்கள் கண்ணை மூடிட்டு நீங்கள் பண்ணலாம். அதுவும் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த தைப்பூசம்னால ஆத்மார்த்தமாக நீங்கள் வேண்டிட்டு இந்த சுக்கும் இந்த ஆறு மிளகு மட்டும் எடுத்துட்டு ஒரு சின்னதான இப்படி படத்தில் காமிச்சிருக்கோம் பார்த்தீங்களா பித்தளை தட்டு, அதை எடுத்துக்கலாம். இல்லாட்டி ஒரு அகல் அகல் நம்ம குட்டி அகல் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி ஏதாச்சும் ஒரு தட்டில், ஆனால் இப்போ நமக்கு ஸ்டீல் மட்டும் வேண்டாம், நம்ம வந்து கண்ணாடி பவுல் கூட எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஃபஸ்ட்டு உங்களுடைய உள்ளங்கையில் நம்ம வச்சுக்கணும். உள்ளங்கையில் நீங்கள் வச்சுட்டு உங்களுடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எது எல்லாமே போகணும். வாழ்க்கையில் நல்லா தலை நிமிர்ந்து நிற்கணும், நல்ல ஒரு அதிர்ஷ்டம் வரணும் நமக்கு வாழ்க்கையில். அதாவது ஒரு சிலருக்கு வந்து இந்த லக்குங்கிறது விஷயங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்கிட்ட போனாலும் நிறைய பேருக்கு இந்த ஃபெயிலியர், தொடர் தோல்விகள், அவமானங்கள், இது மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்துட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க வாழ்க்கையில் அதிர்ஷ்ட காற்று அடிக்கணும், இதற்கப்புறம் நல்ல ஒரு சக்ஸஸ் எப்பயுமே வரணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த ஒரு பரிகாரத்தை கண்ணை மூடிட்டு பண்ணலாம். இந்த கையில் உங்கள் உள்ளங்கையில் மட்டும் வச்சுட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய அற்புதமான மந்திரம் நாளைக்கு முருகனுடைய இந்த மூல மந்திரம் ஓம் சரவண பவ. இந்த ஒரு வார்த்தைங்கிறது அவ்வளோ ஒரு சக்தி கொண்ட ஒரு வார்த்தை. அந்த ஒரு வார்த்தையை நீங்கள் நூற்றி எட்டு முறை நம்ம உச்சாரணம் பண்ணுறப்ப, இல்லாட்டி இருபத்தி ஏழு முறை இருபத்தி ஏழு முறை நம்ம சொன்னாலே தாராளம். இல்லை நூற்றி எட்டு முறை எங்களால் சொல்ல முடியுமா அப்படிங்கிறவங்க இந்த ஆறு மிளகையும் நீங்கள் சுக்கையும் கையில் வச்சுட்டு உங்கள் சுவாமி ரூமில் நம்ம கிழக்கு அல்லது வடக்கு முகமாக உட்காந்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்லணும். சொல்லிட்டு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நமக்கு தெரிந்த தெரியாத எல்லா தடைகளும் இதோடு கூட நமக்கு நிவர்த்தி ஆகணும். குடும்பத்தில் எல்லாம் நல்ல நிலைமைக்கு வரணும். நம்முடைய வாழ்க்கை நல்ல ஒரு அதிர்ஷ்டமாக பேரும் புகழோடும் சிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகையிலையும், அதாவது இந்த பரிகா இந்த விஷயம் நடக்கணும் அந்த விஷயம் நடக்கணுங்கிற அதெல்லாம் இல்லை, ஓவராலாக மொத்தமாக டோட்டலாக நம்முடைய வாழ்க்கை நல்லபடியாக மாறணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா வேண்டிட்டு அந்த ஓம் சரவண பவ அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை சொல்லலாம். இதோடு கூட நிறைய தடவை பதிவுக்குள்ளே சொல்லியிருக்கோம், ஓம் நமோ குமாராய நமக இந்த ஒரு மந்திரத்தையும் உங்களுக்கு முடியும், இப்போ டைம் இருக்குது அப்படிங்கிறவங்க அதையும் இருபத்தி ஏழு முறை நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்முடைய ஒருத்தருடைய வாழ்க்கையுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி கொண்ட ஒரு மந்திரம் தான் ஓம் நமோ குமாராய நமக. அந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த ஆறு மிளகும் நமக்கு அந்த சுக்கு எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதை நீங்கள் அப்படியே சுவாமி ரூமில் அன்று ஒரு நாள் மட்டும் அப்படியே இருக்கட்டும், அவ்வளோதான். அடுத்த நாள் காலையில் நம்ம குளிச்சுட்டு இந்த மிளகு எடுத்து நம்ம கால் படாத இடத்துல போட்டுடலாம். சுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துட்டு நம்முடைய உங்களுடைய நீங்கள் ஜென்ஸாக இருந்தால் உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். இப்போ லேடிஸ் நம்ம பெண்களாக இருந்தால் உங்களுடைய ஹேண்ட்பேக்கு, பவுச்சு, பர்ஸு இது மாதிரி இடத்துல நீங்கள் வச்சுக்கலாம். இப்படி நீங்கள் செய்கிறப்ப கண்டிப்பாக உங்கள் கையில் சுக்கு இருக்க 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 நமக்கு நல்ல தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், எடுக்குகின்ற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி மேல் வெற்றி வந்து நிச்சயமாக சேருங்க. அதனால் நம்பிக்கையோடு முருகன் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் இந்த சுக்கும் இந்த மிளகு வச்சு பரிகாரங்கள் மட்டும் பண்ணுங்கள். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் இது எல்லாமே நமக்கு தைப்பூச நாளோடு நம்மளோட எல்லாம் நிவர்த்தியாகி வாழ்க்கையில் என்றைக்குமே அதிர்ஷ்டங்களும் நமக்கு வெற்றிகளும் தரக்கூடிய எளிமையான இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயம் வாழ்க்கையில் நல்லதே நடக்குங்க. இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.